ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ தான்ப்பா. இப்போ டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிற எல்லாருக்கும் நமக்கு அடுத்து என்ன நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்னா TET Paper one டூக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஆக்சுவலாக நான் இதை எப் எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஆகஸ்ட் லாஸ்ட் வீக் வந்து TET paper one TET paper டூக்கான notification வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதில் TET Paper ஒன்றுக்கான TET Paper ஒன்றுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். TET Paper one நம்ம எழுதணும் அப்படின்னா D.T.Ed படிச்சிருக்கணும். D.T.Ed படிச்சிருந்தா we are eligible. அதாவது டிப்ளமோ இன் டீச்சர் எஜுகேஷன் படிச்சிருந்தோம் அப்படின்னா we are eligible for paper one. Okay ma'am, அப்போ TET Paper டூக்கு என்ன மேம் அப்படின்னா TET Paper two எழுதணும் அப்படின்னா ரெண்டுப்பா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒரு யூஜி டிகிரி கம்ப்ளீட் பண்ணி ஒரு பிஎட் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் TET Paper two வந்து எழுதலாம். அப்படி இல்லை மேம், நான் D.T.Ed முடிச்சிருக்கேன், D.T.Ed முடித்து நான் டிகிரி பண்ணியிருக்கேன். அதாவது என்ன டிகிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா B A, B S C, B S C maths, B S C chemistry அப்படிங்கிற டிகிரி நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா you are eligible for paper two. Ma'am என்ன நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க, இதெல்லாம் அந்த மாதிரி கிடையவே கிடையாது அப்படின்னா நம்ம டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷனை நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வைக்கிறேன். அந்த லிங்க்கில் குவாலிஃபிகேஷன் எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியா நீங்கள் போய் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ரொம்ப நாளாக நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பட் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேருக்கு தெரியலை அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் டி D.T.Ed முடிச்சிருக்கீங்க, ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா you are eligible for paper two paper two posting. சரிங்களா? இந்த தகவலை நான் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோக்கு வந்தேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட நல்ல கண்டென்ட்டோட சந்திக்கலாம். Thank you friends.